ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டுக்களம் நாம் பேச போகிற தலைப்பு வீழ்ந்தது வேதாந்தா. வேதாந்தா என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது ஸ்டெர்லைட், அந்த கான்ட்ரவர்சிஸ் தான். ஆனால் இந்த கான்ட்ரவர்சி பங்குச்சந்தை சார்ந்தது. கோவிட் கிரைசிஸ் வந்த புதுசில் வேதாந்தா நிறுவனத்துடைய பங்குகள் கிட்டத்தட்ட 60 ரூபாய் வரைக்கும் வந்தது. அந்த நேரத்தில் அந்த நிறுவன உரிமையாளர்கள் அந்த நிறுவனத்தை தனியாராக்க ஒரு முடிவெடுத்தார்கள். பங்குச்சந்தையில் உள்ள அத்தனை பங்குகளையும் அவர்களே வாங்குவதற்கு முடிவெடுத்தார்கள். அன்றைக்கு அவர்கள் எதிர்பார்த்த விலை 89 ரூபாய். அந்த விலைக்கு யாரும் அவர்களுக்கு விற்க தயாராக இல்லை. அதுக்கப்புறம் ரிவர்ஸ் புக் பில்டிங் என்ற ஒரு ப்ரொசீஜர் பிரகாரம் முதலீட்டாளர்கள் என்ன விலையில் விற்க விரும்புகிறார்களோ அந்த விலையை அவங்க நிறுவன உரிமையாளர்களுக்கு கொடுக்க முடியும். அதுக்கு ஒரு மெத்தட் இருக்கு. அந்த ஒரு மெத்தட் தான் கடந்த வாரம் அரங்கேறியது. எல்லா உரிமையாளர்களும் என்ன நினைப்பாங்களோ அதைத்தான் வேதாந்தாவும் நினைச்சது. அதாவது எல்லாரும் தங்களுக்கு பங்கை கொடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு. ஆனால் அது நடக்கலை. குறைந்தபட்சம் எத்தனை பர்சன்டேஜ், எத்தனை பங்குகள் அவங்களுக்கு கிடைக்க வேண்டுமோ அந்த குறைந்தபட்ச எண்ணிக்கையே அவங்களுக்கு கிடைக்கல. அதனால வேதாந்தா நிறுவனம் இப்பொழுது பிரைவேட் ஆக்கப்படவில்லை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 126 ரூபாய் வரைக்கும் இந்த பங்கு வர்த்தகமாச்சு. இந்த ரிவர்ஸ் புக் பில்டிங் பிட் நிறைவேறிவிடும், அதுவும் அதிக விலையில் இது முடிவுக்கு வரும் என்று பங்குச்சந்தை வெள்ளிக்கிழமை எதிர்பார்த்தது. ஆனால் சனிக்கிழமையே என்ன தெரிஞ்சிருச்சுன்னா, போதுமான investors தங்க ஷேர்ஸை ஆஃபர் பண்ணல அப்படின்றது தெரிய வந்துருச்சு. அப்படி வந்தாக்கா அந்த விலை நிர்ணயம் பண்ணக்கூடிய அந்த எக்ஸசைஸை தோற்று விடுகிறது. அதுதான் நடந்திருக்கிறது. அதன் வெளிப்பாடாக இன்னைக்கு வேதாந்தா நிறுவனத்துடைய பங்குகள் 17-18% காலையில் விழுந்திருக்கு. வாங்கிறதுக்கு ஆள் இல்லாமல் தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. இதிலிருந்து முதலீட்டாளர்களுக்கு நிறைய பாடங்கள் இருக்கின்றன. ஒன்று, ஒரு நிறுவனத்தினுடைய உரிமையாளர்கள் மற்ற பங்குதாரர்களை சரியாக மதிக்கவில்லை என்றால் அந்த சூழ்நிலையில் ஒரு முதலீட்டாளர் என்ன செய்ய வேண்டும் என்பது. ஒரு அழையா விருந்தாளி போலதான் நம்ம அந்த பங்குல இருக்க வேண்டும். அப்போ அதிலிருந்து நமக்கு எப்படி அதிக மதிப்பை பெறுவது என்பது ஒரு பெரிய ஒரு சிக்கலாகிவிடும், ஒரு சவாலாகிவிடும். அந்த துறை நிறைய இடைஞ்சல்கள், நிறைய சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் போது அப்போ முதலீட்டாளர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இந்த நிறுவனத்துடைய பிசினஸ் ஒரு பக்கம் சர்வே சந்திச்சுட்டு இன்னைக்கு ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆகி வந்திருக்கு. ஏன்னாக்கா அவங்க உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களின் விலை மறுபடியும் கோவிடுக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு கிட்டத்தட்ட வந்துருச்சு. ஆனாலும் மேனேஜ்மெண்ட் ஷேர் ஹோல்டர்ஸ் எப்படி பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி நிச்சயமாக இருக்கிறது. அந்த ரீதியாக என் பார்வையில் முதலீட்டாளர்கள் பங்குகளை போதிய எண்ணிக்கைகளில் அவங்களுக்கு ஆஃபர் பண்ணியிருக்கணுங்கிறதா என்னுடைய கருத்து. ரெண்டாவது விலை. இதுல LIC மிக அதிகமான ஒரு விலையை கேட்டதாக நமக்கு தகவல்கள் வருகின்றன. 320 ரூபா கேட்டாங்கன்னு கூட ஒரு டெலிவிஷன் ரிப்போர்ட் இருக்கு. என்ன விலையை கேட்டாலும் ஒரு விலையை கேட்கறதுங்கிறது முதலீட்டாளருடைய உரிமை. அந்த உரிமையிலிருந்து முதலீட்டாளர்கள் பலர் தவறி இருக்கிறது தான் இன்னைக்கு சிக்கலுக்கு காரணம். ஏன்னா எத்தனையோ பேர் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஆஃபர் பண்ணியிருக்கிறவங்களுடைய ஆஃபர் ஏற்றுக்கொள்ளப்படாததற்கு காரணம் ஆஃபர் பண்ணாதவர்கள் சோம்பேறித்தனமாக இருந்ததுதான். இது வருங்காலத்தில் தவிர்க்க வேண்டியது. ஏன்னா இதுல எல்லாருமே தோத்து போயிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் முதலீட்டாளர்களும் தோற்றுவிட்டார்கள், vedanta நிறுவனமும் தோற்றுவிட்டது. இது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தவிர்க்கத்தக்கது அப்படின்றதான் என்னுடைய கருத்து. இந்த டீல் நடந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? முதல்ல ஒரு 20-25,000 கோடி ரூபாய் நமக்கு ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்திருக்கும். ஏன்னா vedanta நிறுவனம் நாட்டுக்கு வெளியே 12-13% பாரோ பண்ணி இந்த பங்குகளை வாங்குவதற்கு தயாராக இருந்தார்கள். ஸோ அந்த பணம் எங்கேருந்து வருது? வெளிநாட்டிலேருந்து வருது. ஸோ நமக்கு அது முதலீடாக கிடைத்திருக்கும். ரெண்டாவது, உள்நாட்டு முதலீட்டாளர்களுடைய பணம் அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அவங்க இன்னும் என்னென்ன பங்குகள் மீது அவங்களுக்கு அதிக நம்பிக்கை இருக்கோ அந்த பங்குகளில் இந்த பணத்தை எடுத்து போட்டிருக்கலாம். இது ரெண்டுமே நடக்காம தொடர்ந்து அவர்களுடைய முதலீட்டாளர்கள் இருக்க வேண்டிய ஒரு இடத்தில் இந்த பிரச்சனை இன்னைக்கு நிக்குது. இதனால என்ன நடக்க போகுது? நம்பிக்கை இல்லாத முதலீட்டாளர்கள், ஆர்வம் இல்லாத நிர்வாகம், இது ரெண்டும் சேர்ந்து இருக்க போகுது. இதைத்தான் இன்னைக்கு பங்குச்சந்தை பிரதிபலிக்கிறது. இது மாதிரியான சிக்கல்களை நம்ம ரிசால்வ் பண்றதுக்கு தான் பார்க்கணுமே ஒழிய இந்த பிரச்சனையை அப்படியே ஊற போடுறதுலையோ ஆற போடுறதுலையோ எந்த லாபமும் கிடையாது. இந்த பிரச்சனையில வீழ்ந்தது vedanta நிறுவன உரிமையாளர்கள் மட்டுமல்ல, முதலீட்டாளர்களும் வீழ்ந்து விட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. தொடர்ந்து முதலீட்டுகளம் பாருங்கள். இது மாதிரியான டாபிக்ஸை பற்றி தொடர்ந்து உரையாடுவோம். அது பற்றி என்னுடைய பார்வைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலையும் ஆதரவு கொடுத்து பாருங்கள். நன்றி.